உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
இது வந்து முழுக்க முழுக்க தோல்விக்கான காரணம் உளவுத்துறை, காவல்துறை. உளவுத்துறை வந்து இவ்வளவு பேர் வருவான், இவ்வளவு பேர் போவான், அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தடுத்து இருந்திருக்கணும். காவல்துறை வந்து வந்தவங்களை வந்து அவர் சொன்ன மாதிரி மைக்கில் வந்து கூப்பிட்டு மூணு மணிக்கு மேலே யாரும் வராதீங்க, மூணு மணிக்கு அப்புறம் வந்தால் போதும், பெர்மிஷன் தான் கொடுத்து சொல்லுங்க. ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் பத்து மணிக்கு உள்ள வர விட்டு கூட்டம் வந்துருச்சு கூட்டம் சொல்லுது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், சூர்யா நமஸ்காரம்.
இல்லை, உளவுத்துறை உளவுத்துறைன்னா அது ஸ்டேட்டில் மட்டும்தான் உளவுத்துறை இருக்கா? சென்ட்ரலில் இருக்கிறத கழிச்சிட்டாங்களா?
சட்டம் ஒழுங்கு வந்து தமிழ்நாடுடைய இதுங்க, மாநில சுயாட்சி பேசுற திமுக விட்டு கொடுக்கலாமாங்க?
இல்லை இல்லை நான் நான் இல்லை சார், நான் பார்த்துக்கிறேன் சார், நான் விட்டலை.
மத்திய உளவுத்துறை உள்ள வந்துச்சுன்னா என்ன
இல்லை இல்லை நான் நான் அதெல்லாம் கேட்கல. ரொம்ப அக்கறையாக அவங்க ரெண்டு பேரும் அப்படியே எமோஷனலாக ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பத்துலேருந்து நீங்கள் திரும்பி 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 அதான் அந்த பாண்ட் அது அப்படியே போகுது பாருங்கள்.
அந்த பாண்டிங் நல்லா இருக்குல்லண்ணே.
ஹெட் ஆஃபீஸும் பிரான்ச் ஆஃபீஸும் ஒன்றா உட்காந்து முறையாக
இங்க பாண்டிங்களா பிரச்சனை இல்லை,
அங்க பாண்டு வந்துட்டு இருக்கு.
முறையாக ஒரு பிரச்சனையை அழகாக கொண்டு போய் கொண்டு போய் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறீங்க. நடத்துகிறீங்க. ஓப்பனாகவே பேசுவோம், தெளிவாக பேசுவோம். இதில் நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம், பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னோம். நீங்கள் கோர்ட்டில் போய் ப ப பர்மிஷனோட வந்தீங்க. அந்த இடம் வேண்டான்னு முடிவெடுக்கும்போது அஞ்சாறு இடம் கொடுக்கும்போது எதிர்கட்சி தலைவருக்கு அந்த இடம் தான் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. நீங்கள் அந்த இடத்த போய் பார்த்துட்டு ஓகே பண்ணிவிட்டு நிர்வாகிகள்லாம் நின்று எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு அஞ்சு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம்னு மனசாட்சியோடு இங்கே பேசினா போதும்.
ஏன்னா அண்ணா வந்தபோது, கலைஞர் வந்தபோது, எம்ஜிஆர் வந்தபோது தாமதமாச்சுன்னா பெருமையா சொன்னீங்க.
ஏங்க
விஜய் வந்தபோது தாமதமாச்சுன்னா சிறுமையா சொல்றீங்க, புரியலையே.
இல்லைங்க, அவங்களாம் அவங்கெல்லாம் வந்தது அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்தது கொள்கைக்கான கூட்டங்க.
இதே வந்து தலைவர் வந்தபோது லேட் ஆச்சுன்னா பெருமையா சொ காலையில நாலு மணிக்கு வருவார் தலைவர், சொல்லிருக்கீங்களா இல்லையா?
இது கொள்கை கூட்டம் இல்லைங்க, இது நடிகை மூஞ்ச பார்க்க வந்த கூட்டம். அது தெரியுது.
ஏங்க அவ்வளவு இருபத்தி ஏழாயிரம் பேர் தள்ளி நிற்கிறான், எப்படிங்க தெரியும் அந்த முகம்?
ஓட்டே இல்லாத எட்டு ஓட்டே இல்லாத பத்து வயசு பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து நடு ரோட்டில் கீழே போட்டு மிதித்து சாவடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. நீங்கள் மேலே நின்றுட்டு வசனம் பேசுகிறீங்க. பஸ்ஸை பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு மேலே ஒரு பால்கனியை வச்சுக்கிட்டு டாட்டா காட்டிட்டு போகிறதுக்கு நீங்கள் வரீங்க.
இல்ல அந்த கீழே போட்டு இல்லனே இல்லனே கீழே போட்டு மிதிச்சு சாவடிச்சது யாருங்கிறதான கேள்வி. கீழே போட்டு மிதிச்சு சாவடிக்கப்பட்டது உண்மை, அது யாருங்கிறதான கேள்வி.
ஏங்க மிஸ்டர் சிஎம் சார், என்னைய வேணால் பழி வாங்குங்க, என் கட்சி தொண்டர்களை பழி வாங்கிறாதீங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வீடியோ போடுறீங்க. அதுக்கெல்லாம் டைம் இருக்குது. ஆனால் அஃபிடவிட்டில் என்ன போடுறீங்கன்னா, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, எல்லாம் அந்த மாவட்ட செயலாளர் தான், அந்த ஆளை பிடிச்சிட்டு போய் எது வேணாலும் பண்ணு, எங்களுக்கெல்லாம் பெயில விடுங்கன்னு கட்சிக்காரனையே காட்டி கொடுக்குறீங்க.
இல்ல இல்ல அது வந்து அப்படிலாம் இல்ல, அது ஆனந்த் அவர்கள் அவர் பெயில் வாங்குறதுக்கா போட்டது. உங்களுக்கு தெரியும்,
ஏங்க அதுக்கு அர்த்தம் என்னங்க? அவர் என்ன ஆனந்த் என்ன ஆமாம் ஆனந்த் என்னங்க திமுக செயற்குழு உறுப்பினரா?
துரைமுருகன் அவர்கள் இதே ஹைகோர்ட்ல ஹைகோர்ட்ல துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய இனிஷியலை பத்தி பேசியிருக்காரு, நீங்க எடுத்து பாருங்க பழைய வீடியோ.
அவர் தாங்க பிஜேபி.
திரு துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய இனிஷியலை காட்டி அந்த துரைமுருகன் வேற இந்த துரைமுருகன் சொல்லியிருக்கிறார்.
அண்ணா நீங்கள் ஒன்றே ஒன்று அண்ணா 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 ஒன்றே ஒன்று, இதில் விஜயோட நிலைப்பாடு இந்த அரசியலை பற்றி தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா
அவர் கேட்டார் அரசாங்கம் அரசியல்னாரு, ரெட்டை நிலைப்பாடாக திமுகன்னாரு.
ஆமா,
இல்லைங்க, சிபிஐ அங்கே அவர் ஆதரிக்கிறார், இங்கே வெளில எதிர்க்கிறார். இது அரசியல். ஏன்னா அரசியலில் தான் உங்களோட நடவடிக்கைகளை பற்றி எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சதுனால சொல்கிறோம்.
இல்ல சார், மூணு டு பத்து தானே சார். இல்ல சார், மூணு டு பத்து தானே சார் பெர்மிஷன் கேட்டீங்க.
நீங்கள் சிபிஐ சார், நீங்கள் ஆமாம் சார்,
பெர்மிஷன் கேட்டது மூணு டு பத்து. மூணு மணிக்கு முன்னாடி ஏன் அசம்பிளா விட்டீங்க கேட்கிறாருல, எளிமையான கேள்வி தானே.
சார் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட், உங்களுக்கு தெரியாத அரசியலே கிடையாது. அதனால் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய தேவையும் இருக்காது. நிப்பாட்டி இருந்தால் திமுக தான் காரணம்னு ஒட்டு மொத்தமாக இன்னும் பத்து பேரை என்ன நோக்கத்தோடு நீங்கள் நசுக்குனீங்களோ அதை நசுக்கியிருப்பீங்க.
கூட்டத்தை இல்லைங்க, கூட்டத்தை ரத்து பண்றது இல்ல, அது ஆர்எஸ்எஸ் பண்ணிக்கலாம். ஆனா இங்க என்ன அப்படின்னா மூணு மணிக்கு முன்னாடி வரான்னு சொல்லிருக்கலாம்ல. இவ்வளவுதான் கேள்வி. நீங்க கூட்டத்தை தடை பண்ண முடியாது, அது கோர்ட்டுக்கு போயிடுவாங்க.
ஏங்க முதல்ல
நீங்க சொன்ன மாதிரி மூணு மணிக்கு முன்னாடி ஏன் வர்ற, அதை தடுத்துருக்கலாம்ல அவங்கள.
நீங்கள் மூணு மணிக்கு முன்னால் ஏன் வரலங்கிறதுனால இல்லை, விடிய காலம் நாலு மணிக்கு வந்து படுத்து கிடக்குறாங்க.
கொள்கைக்காக இல்லையா?
யாருங்க கொள்கை? நீங்கள் நீங்களே இதை சொன்னால் எனக்கு எப்படிங்க அரசியல் பண்ணுறது? உயிரை மதிக்கக்கூடிய கூட்டமாங்க ரெண்டு மணி வந்து உட்காந்து பேசுது. திரும்பி கேட்க மாட்டேன். என்னவோ திமுக என்னவோ அது உயிரை துச்சமாக மதித்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு இவ்வளோ சாவுக்கு திமுக தான் காரணங்கிறீங்க. ஏங்க எங்கேயோ இதை பாருங்க, பிஜேபிக்கு பகிரங்கமாக பிஜேபிக்கு பகிரங்கமாக சப்போர்ட் கொடுக்குற ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் தாங்க.
இல்ல சார், காவல்துறைக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல சார். சார் கூட்டம்
எவனோ பாகிஸ்தான்காரன் வந்து அடிச்சுட்டு போட்டான், இருபத்தி ஏழு பேர் அடிபட்டானோன்னு அடுத்த நிமிஷம் தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி போய் எங்கே வேணாலும் வந்து நிற்கிறோன்னு சொன்னோம். அந்த உயிரை நாங்கள் மதித்தோம், அதை துச்சமாக மதிக்கலை.
அது மத்திய அரசுக்கு இல்லையா, பிஜேபிக்கா?
ஆனால் அதே சார் அதே மாதிரி இங்கே பாருங்க, அது அப்படியே தான்.
மாறி இருக்கணும் போல.
இது என்ன நீங்கள் உங்களுக்கு தெரியாத மாதிரி இப்போ திமுக வேற, திமுக அரசு வேறன்னு வேண்டாம், தமிழ்நாடு அரசுன்னு அதுக்கு ஓடி போய் நின்னோம். உயிரை மதிக்கிற இடத்துல திமுக இருக்கும், தமிழக அரசு இருக்கு. ஏன் நீட்டுக்கு ஐம்பது பிள்ளைங்க செத்த பிறகு கூட ஒரு விளக்கு கொடுன்னு கெஞ்சினமே.
பிளஸ் டூக்கு பிளஸ் டூக்கு பிள்ளைங்க சாகும்போது பிளஸ் டூக்கு பிள்ளைங்க சாகும்போது டென்த்து பிள்ளைங்க சாகும்போது அப்ப வந்து நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
இந்த பிஜேபிக்கு உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? இது வந்து எப்போ பள்ளிக்கூடத்தெல்லாம் மொத்தமாக கேன்சல் பண்ணிடலாம். ஏங்க நான் தான் ஓப்பனாக சொல்கிறேனே, இது வரைக்கும் நீட் இது இது வரைக்கும் நீட் எப்படி இருந்தது?
உங்க உங்க ரகசியம் என்னாச்சு? கையில வச்சிருந்த ரகசியம் என்ன? உங்க கையில ரகசியம் என்னாச்சு சார்?
நீட் இருந்ததுனால தான் இவ்வளோ தூரம் ஓடிச்சா வண்டி.
தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா எங்கள்ட்ட ரகசியம் இருக்குன்னு?
நாங்கள் தான் அந்த ரகசியத்தை திரும்பி சொல்கிறோமே, நாங்கள் மாற்று கருத்து இல்லையா?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைப்போம்.
ஏங்க வந்தோம் முதல் கையெழுத்து போடுவோம்னோம், வந்த உடனே முதல்ல நீட்டு வேணான்னு மசோதாவுக்கு கையெழுத்து போட்டு தூக்கி எறிஞ்சிட்டோம். அப்புறம் வேற என்னதாங்க பண்ண சொல்றீங்க?
இல்ல இல்ல வந்தோம், இல்ல இல்ல
அத
ஏங்க
வந்தோம், இல்ல
கையெழுத்து போட்டு
இல்ல
இல்ல போய்
இங்க பாருங்க, நான்
வாங்கிட்டீங்க, அது
வந்தோம் மசோதால கையெழுத்து போடுவோம்னு சொல்லல, நீட்டு விலக்கு கையெழுத்து போடுவோம்னு தான் சொன்னாங்க.
சொல்றேன், உயிரை மதிக்க உயிரை மதிக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாடு அரசும் தமிழர்களும் எப்படி இருப்போம்னு எல்லாருக்கும் தெரியும்.
சார், மூணு மணிக்கு மேல ஏன் சார் கூட விட்டீங்க? காவல்துறை எளிமையான கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க எங்கேயும் நீட்டுக்கெல்லாம் போறீங்க.
நீங்கள் கூ சார், நீங்கள் எளிமையான கேள்வி வச்சாலும் சரி, இல்லை இடியாப்ப சிக்கலோட கேள்வி வச்சாலும் சரி, பதில் ஒரே பதில் தான். நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த நஞ்சாங்குஞ்சான் கூட்டம் மாதிரி கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வருதுன்னு தெரிஞ்சால் அந்த கட்சிக்காரன் அவங்க தான் அதை நெறிப்படுத்தணும். அந்த தலைவருக்கு அதில் அக்கறை இருக்கணும்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது இதே மாதிரி தான் அண்ணாவை பார்க்கறதுக்கு அவ்வளவு கூட்டம். பெரியார் வந்து கண்ணீர் துளிகள் உங்களெல்லாம் கேள்வி பண்ணி பேசினாரு. அவ்வளவு கூட்டம், அந்த இளைஞர்கள் கூட்டம் அவ்வளவு பெருசா இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த போது அது கொள்ளைக்கான கூட்டம்.
விடிய காலம் நாலு மணி வரைக்கும் கூட்டம் கேட்பான்.
அதே பெருசா சொல்றீங்க.
ஆனால்
அதே மாதிரி வந்து விடிகாலம் நாலு மணிக்கே வந்து விஜய்கா கூட்டம் வந்து சொன்னானே அது விசிலடிச்சா கொஞ்சன்றீங்க.
இது என்ன கூட்டம்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு பாண்டே என்ன இவ்வளோ பகிரங்கமாக சொல்லக்கூடாது.
என்ன சார், விஜயகாந்த் இளைஞர்கள் போனாங்க, விஜயகாந்த் இளைஞர்கள் போனாங்க, சீமான் இளைஞர்கள் போனாங்க, அண்ணாமலை இளைஞர்கள் போனாங்க, விஜய் இளைஞர்கள் போனாங்க.
நான் தான் ஓப்பனாக கேட்குறேனே சார். சார் நீங்கள் யார் வேணாலும் வாங்க சார். சார் நான் கேட்குறேன்,
அவங்களுக்கெல்லாம் இளைஞர்கள் போகும்போது இளைஞர் சக்தி அங்க போயிடுச்சு
நான் நாங்கள் வேண்டானே சொல்ல சார். நீங்கள் எப்படி வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க, கொத்து கொத்தாக கூட்டிகிட்டு வந்து உட்கார வைங்க. ஆனால் அந்த கூட்டம் அந்த கூட்டத்துக்கு ஒரு சார் நீங்கள் நீங்கள் கோர்ட்டு பாட்டில் வாங்கி கொடுக்க வேணாம் சார், வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்க கூடாதா சார்?
சார். தானா சேர்ந்த கூட்டம் சார். அது மத்தெல்லாம் நீங்க பாத்துக்கங்க சார்.
அதுக்கு கூட யோக்கியதை இல்லை உங்களுக்கு.
நம்ம கடலூர்ல கடலூர்லயே கள்ளக்குறிச்சி நினைக்கிறேன்.
அந்த கட்சி தொண்டனை காப்பாற்றுறதுக்கும் இங்கே பாருங்க, ஒரு
நம்ம ஆள் வந்து இப்ப டேபிள்லயே பீர்ல வச்சிருந்தார். டேபிள்ல பீர் வச்சிருந்தாங்க டேபிள்லயே. கள்ளக்குறிச்சியில pandey வந்துட்டேன், கள்ளக்குறிச்சி டேபிள்லயே பீர் வச்சிருந்தாங்க திமுக. அந்த மாதிரி அவங்க செய்ய முடியாதுன்னு.
நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு சொல்லிட்டீங்க, இது பெரிய மனுஷன் கட்சின்னு கூட சொல்லிட்டு போங்க. நான் கேட்குறேன், நாங்கள் அதையாவது வச்சோம், நீங்கள் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு கூட யோக்கியதை இல்லை. அதுக்கு எதுக்கு கட்சி நடத்துறீங்க? எதுக்கு அப்படி ஒரு தலைவனை பிடிச்சிட்டு வரீங்க? என்னதுக்குங்கிறேன். இப்போ இவரை இவரையே பாதுகாக்க முடியல, இப்படி வந்துட்டு போகிறதுக்கு தமிழ்நாட்டில் இவருக்கே எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா இவர் தொண்டர்களை எங்கே பாதுகாக்கிறது? இவர் என்ன அரசியல், இப்போ என்ன அரசியல் நடக்குது அதை சொல்லுங்கள்.